அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று mahabharatham த்தில் Krishnan பாண்டவர்களுக்காக தூது சென்று போரை நிறுத்த எடுத்த முயற்சியை பற்றி பார்க்கலாம். இப்போது மன்னரான திருதராஷ்டிரனிடமிருந்து சஞ்சயன் மூலமாக பாண்டவர்களுக்கு ஒரு விண்ணப்பம் வருகிறது. அது என்னவென்றால், போரில் பாண்டவர்கள் துரியோதனனையும் துச்சாதனனையும் கொல்லக்கூடாது என்பது. இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறார் துச்சாதனன் மற்றும் துரியோதனனின் தந்தையான திருதராஷ்டிரன். இதை கேள்விப்பட்ட தர்மன், என் பெரியப்பா கூறுவது என் தந்தை கூறுவதற்கு நேராகும், எனவே அவருடைய வேண்டுகோளை நான் ஏற்கிறேன். போரில் துரியோதனனையும் துச்சாதனனையும் கொல்ல மாட்டேன் என்று போய் அவரிடம் சொல் என்று சஞ்சயனிடம் கூறுகிறார். இதை கேள்விப்பட்ட குந்தியும் பாஞ்சாலியும் மிகவும் வருத்தமும் அதிர்ச்சியும் அடைகின்றனர். விரித்த கூந்தலை முடியாமல் பாஞ்சாலி சபதத்தோடு காத்து கொண்டிருக்கிறார். இந்த சபதம் நிறைவேற வேண்டுமென்றால் போரில் அவர்கள் கொல்லப்பட வேண்டும். இப்போது krishna கூறுகிறார், தர்மா, இந்த அறிவிப்பை நீ இங்கு கூறுவது முறையாகாது. எல்லோர் முன்னிலையிலும் சபையில் சென்று நீ இந்த அறிவிப்பை தெரியப்படுத்த வேண்டும் என்கிறார். அதற்கு தர்மர், krishna, எனக்கு உன்னை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்? நீயே எனக்கு தூதுவனாக சென்று இதை அஸ்தினாபுரத்தில் தெரியப்படுத்த முடியுமா என்று கேட்கிறார். அவரும் ஒப்புக்கொள்கிறார் krishna. இப்போது krishna துவாரகையை ஆளும் மாமன்னர் அல்ல. இது போர் நடைபெறப் போகிறது என்பதை அறிந்தே மன்னர் பதவியை துறந்து தன் மகனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு இங்கு பாண்டவர்களோடு இருக்கிறார் krishna. இப்போது தூதுவனாக அஸ்தினாபுரத்திற்கு செல்கிறார். krishna தூதுவராக வருவதை அறிந்து வரவேற்பதற்காக துரியோதனன் மற்றும் துச்சாதனனின் மனைவிகளான பானுமதி மற்றும் அசலை அவர்கள் வாசலில் நின்று krishna ஐ வரவேற்கிறார்கள். அதாவது இந்த நிகழ்வு krishna ஐ அவமதிப்பது போன்றும் இருக்க வேண்டும், அதே சமயம் அவரை வாசலில் சென்று இவர்களின் சார்பாக யாராவது வரவேற்றபடியாகவும் இருக்க வேண்டும். இது சகுனியின் திட்டமாகும். இப்போது krishna உள்ளே செல்கிறார். அவரை தங்கச் சொல்லியும் விருந்துண்ணச் சொல்லியும் கேட்கிறார்கள். krishna, நான் தூதுவனாக வந்திருக்கிறேன், உங்கள் அரச விருந்தை நான் ஏற்கப் போவதில்லை. நான் விதுரனின் வீட்டில் தங்கி அவனுடன் உணவு அருந்த விரும்புகிறேன் என்று சொல்லி விதுரரின் வீட்டுக்கு செல்கிறார். விதுரன் Krishnan மீது பேரன்பு கொண்டவன். krishna வந்த ஆனந்தத்தில் வாழைப்பழங்களை உரித்து பழங்களை கீழேயும் தோலை Krishnan இடமும் தருகிறார். உலகை ஆளும் பரம்பொருளுக்கு பழம் என்ன, தோல் என்ன? விதுரனின் அன்பில் மயங்கி வாழைப்பழ தோலை உண்கிறார் krishna.
அடுத்த நாள் அரசவை கூடுகிறது. எல்லோரும் அமர்ந்த பின்பு தான் அமரப்போவதாக Krishna அறிவிக்கிறார். தூதுவனாக வந்ததால் எல்லோரும் அமர்கிறார்கள். Krishna இப்போது தான் கொண்டு வந்த செய்தியை சபையின் முன் வைக்கிறார். பாண்டவர்கள் திருதராஷ்டிரன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க துரியோதனனையும் துச்சாதனனையும் போரில் கொல்லப் போவதில்லை, நாங்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்கிறோம், போரை நிறுத்திவிட எங்களுக்கு சம்மதம் என்பதை Krishna தெரியப்படுத்துகிறார். இதை பீஷ்மரும் மற்றவர்களும் வரவேற்கின்றனர். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள். பாண்டவர்கள் 12 வருடம் வனவாசம் இருந்தனர். ஒரு வருடம் தலைமறைவாக வாழ்ந்தனர். 13 ஆண்டுகள் இவ்வாறு வாழ்ந்துவிட்டு திரும்பி வந்தால் இந்திரபிரஸ்தத்தை அவர்களுக்கு கொடுப்பதாக துரியோதனன் வாக்கு கொடுத்திருந்தான். அவனுடைய வாக்கை அவன் நிறைவேற்ற வேண்டும் என்று Krishnan கூறுகிறார். உடனே விதுரர் எழுந்து, துரியோதனா, Krishna கூற வேண்டியதை கூறியாகிவிட்டது. இப்போது ஒரு மன்னனாக நீ உன் கருணையை காட்டு. நீ எழுந்து நின்று இந்த சபைக்கு தெரியப்படுத்து. இந்திரபிரஸ்தத்தை பாண்டவர்களுக்கு வழங்கப் போவதாக உறுதியளி என்று கூறுகிறார். இப்போது சபை முழுவதும் பெரும் எதிர்பார்ப்புடன் துரியோதனன் வாயிலிருந்து வரப்போகிற அந்த ஒற்றை சொல்லுக்காக காத்து கொண்டிருக்கிறது. துரியோதனன் எழுந்து நிற்கிறான். சபையை பார்த்து, சரி, நான் இந்த பிரஸ்தத்தை கொடுக்க போகிறேன் என்று அறிவிக்கப் போகிறான் என்ற ஆர்வத்தில் சபை காத்து கொண்டிருக்கிறது. துரியோதனன் எழுந்து நின்றான். இப்போது துரியோதனன் கூறுகிறான், இந்திரபிரஸ்தத்தை பாண்டவர்களுக்கு கொடுப்பதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை நாளை இந்திரபிரஸ்தம் அஸ்தினாபுரத்தை விட செல்வ செழிப்பில் வளர்ந்து விட்டால் அஸ்தினாபுர மக்கள் என்னை பார்த்து குற்றம் சாட்ட மாட்டார்களா? மன்னன் அன்றே போரிட்டு இந்திரபிரஸ்தத்தை வென்றிருந்தால் இப்போது அதுவும் நம் நாட்டின் ஒரு பகுதியாக இருந்திருக்குமே என்று வருத்தப்பட மாட்டார்களா? அதுபோக போரை நிறுத்த வேண்டும் என்று ஏற்படுத்துகின்ற இந்த ஒப்பந்தம் எத்தனை நாட்களுக்கு? என் தலைமுறையோடு இந்த ஒப்பந்தமா? என் பிள்ளைகள் காலம் வரையா? என் பேர பிள்ளைகள் காலம் வரையா? எத்தனை வருடங்களுக்கு இந்த ஒப்பந்தம் நீடிக்கும் என்று கேட்கிறார். இதற்கு மற்ற பெருந்தலைவர்கள் சொல்கிறார்கள், இப்போதைக்கு நீ உறுதியளி, பின்னர் நடக்கப் போவதை இப்போதே நம்மால் முடிவு செய்ய முடியாது துரியோதனா, இப்போதைக்கு ஒப்புக்கொள் என்கின்றனர். அவன் மறுக்கிறான்.
Krishna மௌனமாக இருந்துவிட்டு கேட்கிறார், சரி துரியோதனா, நீ இந்திரபிரஸ்தத்தை கொடுக்க வேண்டாம், அவர்கள் வாழ்வதற்கு 5 கிராமங்களையாவது கொடு என்று கேட்கிறார். துரியோதனன் பேராசை கொண்டவன், பாண்டவர்களின் மீது பொறாமை கொண்டவன். அவன் எப்படி ஒப்புக்கொள்வான்? அவன் சொல்கிறான், 5 கிராமங்களை அல்ல, ஒரு பிடி மண்ணை கூட நான் தரமாட்டேன் என்று துரியோதனன் மறுக்கிறான். கோபத்தின் உச்சிக்கு சென்ற Krishna அதை அடக்கிக் கொண்டு தன் கை கால்களை உதறிக்கொண்டு சபையில் எழுந்து நின்று அறிவிக்கிறார், சரி, இனி இந்த போர் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. என் இறுதி முயற்சியையும் இந்த போரை நிறுத்த நான் செய்து பார்த்து விட்டேன். அந்த முயற்சி பலிக்கவில்லை. போர் நடந்தே தீரும் என்று Krishnan சொல்லிவிட்டு அந்த சபையை விட்டு வேகமாக வெளியேறிவிடுகிறார். நன்றி.